இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் பதினைந்து. உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த ஊழியங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்தல் அப்போஸ்தலரையும் நம்முடைய போதகரும் குருவுமாகிய இயேசுவையும் பின்பற்றுகிறோம். அவர்கள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், திடநம்பிக்கை ஆகிய ஆவியை மிகுதியாக பெற்றிருந்ததினால் எந்த துன்பத்தையும் பொறுமையோடு சகித்தார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெற்றதினால் தேவனை ஸ்தோத்தரித்தார்கள். ஆகவே அவருடைய ஆளுகையிலும் மகிமையிலும் பங்கு பெறுவார்கள். உலகத்தில் கண்ணீரும் துன்பமும் துயரமும் பயமும் நிறைந்திருக்கிறதை உணர்ந்து நம்முடைய மிகுதியான நேரத்தையும் பலத்தையும் பயன்படுத்தி நமக்கு அருளப்பட்டிருக்கிற கிருபையின்படி தரித்திரரையும் திக்கற்றவர்களையும் நம்பிக்கையின் நற்செய்தியால் தேற்றுவோமாக. அவர்களின் கண்களில் இருந்த கண்ணீர்களை எல்லாம் தேவன் துடைப்பார். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா பரிசுத்தமாய் இருக்கிறது போல உங்கள் நடக்கைகளிலெல்லாம் பரிசுத்தமாயிருங்கள் என்று கிறிஸ்து இயேசு கூறிய வார்த்தைகளை கூர்ந்து கவனிப்போமாக. கிறிஸ்துவும் அவருடைய சபையாரும் சேர்ந்து உலகின் கண்ணீரை துடைக்க வேண்டுவது பிதாவின் சித்தமாயிருப்பதால் தற்காலத்திலேயே அந்த பணியை நாம் துவக்குவோம். விரைவில் உலகத்தை தேவனிடம் ஐக்கியப்படுத்தும் வழியை ஆயத்தப்படுத்துவோமாக. நாம் தற்கால விசுவாசிகளை கிறிஸ்துவின் அடிசுவட்டில் நடக்கவும் நல்வழியில் நடக்கவும் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துவோமாக. ரீபிரிண்ட் ஐயாயிரத்தி இருநூற்றி பதினான்கு.
வாங்க, இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து அக்டோபர் பதினைந்து தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு. இதன் மையம் ஒரு முக்கியமான பைபிள் வசனம்.
ஒன்று பேதுரு மூன்று பதினஞ்சு. அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கைய குறித்து யாராவது கேட்டா அவங்களுக்கு சாந்தமாகவும் மரியாதையாகவும் பதில் சொல்ல எப்போதும் தயாராயிருங்க.
சரி.
இதுதான் நம்மளோட இந்த ஆழமான பார்வையின் நோக்கம். என்னன்னா, சோதனையான காலத்திலயும் நமக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கைய அதை எப்படி விளக்குறதுக்கு தயாரா இருக்கிறதுன்னு இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னு பாக்குறது தான். உங்களுக்காக இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் அலசுவோம்.
சரி.
இப்ப இந்த குறிப்பு வந்து இயேசுவையும் அப்போஸ்தலர்களையும் பின்பற்றுவத பத்தி பேசுது. அவங்களோட அணுகுமுறை என்னவா இருந்துச்சு, அவங்க எப்படி இத பார்த்தாங்க?
ஆமா, இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அப்போஸ்தலர்கள் கிட்ட வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, இந்த குறிப்பு சொல்றபடி அவங்க கிட்ட விசுவாசம், தைரியம், அன்பு, சந்தோஷம், சமாதானம் இது எல்லாமே இருந்துச்சு. அவங்க வந்து துன்பப்படுற நேரத்திலயும் சந்தோஷமா இருக்க முடிஞ்சது அவங்களால.
ஓ, அப்படியா? துன்பத்திலையும் சந்தோஷமா?
ஆமா, ஏன்னா கிறிஸ்துவின் பாடுகள்ல பங்கு பெறுறத அவங்க வரப்போற மகிமையில பங்கு பெறுவதற்கான ஒரு தகுதியா பார்த்தாங்க. ஒரு விதத்துல அது ஒரு பாக்கியம் மாதிரி. இது வந்து பேதுரு மூணு பதினஞ்சு சொல்றதோட நேரடியா இணையுது. அதாவது தயாரா இருங்கன்னு சொல்றதுக்கு காரணம் அவங்களோட இந்த ஆழமான நம்பிக்கை தான். அதுதான் அவங்கள தயார்படுத்துச்சு.
ஓ, அப்போ நம்பிக்கைங்கிறது மனசுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்ல, அத செயல்ல காட்டணும், அத மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும் இல்லையா?
உலகத்துல ஏற்கனவே நிறைய துக்கமும் பயமும் இருக்குன்னு இந்த குறிப்பு சொல்லுதே.
ஆமா, கரெக்ட். இதுக்கு நம்ம எப்படி பதில் அளிக்கணும்னு இது ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா சொல்லுது. உலகத்தோட அந்த மன உளைச்சலை குறைக்க நம்ம நேரம், நம்ம பலம், நம்ம திறமைகள் இது எல்லாத்தையும் பயன்படுத்தணும்னு இது ரொம்ப வலியுறுத்துது. இதுல ரொம்ப அழகா தேவன் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார்னு இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை மேற்கோள் காட்டுது.
ம், அந்த வாக்குத்தத்தம்.
ஆமா, அதாவது கடவுள் எதிர்காலத்துல செய்ய போற அந்த பெரிய வேலையை நாம இப்போதே சின்ன சின்ன வழிகள்ல செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த நிகழ்கால செயலுக்கும் அந்த எதிர்கால தெய்வீக செயலுக்கும் உள்ள தொடர்பு அது ரொம்ப ஆழமானதுங்க.
இது ஒரு கடவுளோட எதிர்கால செயல்களோட ஒரு முன்னோட்டம் மாதிரி அப்படிங்கிறீங்களா? இப்பவே நாம அதை செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஒரு முன்னோட்டம் மாதிரி தான்.
சரி, இதுல இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் பரலோக பிதா பரிபூர்ணராயிருக்கிறது போல நீங்களும் பரிபூர்ணராயிருக்க கடவீர்கள் அப்படின்னு. அது எப்படி இந்த கண்ணீரை துடைக்கிறதோட பொருந்துது? அது ரொம்ப பெரிய இலக்கா தெரியுதே.
இது சரியா அந்த இடத்துல தான் இணையுது பாருங்க. பரிபூர்ணரா இருங்கள் அப்படிங்கிறது அது வந்து கடவுளை போல இருக்க முயற்சி செய்யுங்க, அவரை பின்பற்றுங்கன்னு சொல்ற மாதிரி. இப்போ நாம மத்தவங்களோட கண்ணீரை துடைக்கும் போது நாம ஒரு விதத்துல கடவுளோட அந்த குணத்தை, அவரோட அந்த எதிர்கால திட்டத்தை பிரதிபலிக்கிறோம்.
ஓ, புரியுது.
ஆமா, இப்படி செய்யறது வந்து மற்றவங்களுக்கு ஒரு வழியை காட்டுற மாதிரி இருக்கு. அதே சமயம் நம்ம கூட இருக்கிற மற்ற விசுவாசிகளை உற்சாகப்படுத்துற மாதிரி இருக்கு. இதுதான் அந்த நம்பிக்கையை வந்து செயல்ல காட்டுறது, வெறும் வார்த்தைகள்ல இல்ல, வாழ்க்கையில.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்காக இதிலிருந்து என்ன எடுக்கலாம்? நம்பிக்கைங்கிறது ஒரு செயலற்ற நிலை இல்ல, அது சும்மா இருக்கிறது இல்ல. அது ஒன்று பேதுரு மூணு பதினஞ்சு சொல்ற மாதிரி ஒரு செயல்பாடுள்ள ஆயத்தம், ஒரு தயார் நிலை. சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது மூலமாவும் துக்கத்தை குறைக்கிறது மூலமாவும் அது வெளிப்படுது. இது வந்து ஒரு தெய்வீக வாக்குறுதிய இப்பதே நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கிற ஒரு செயல்.
ஆமா,
கஷ்டப்படுற இந்த உலகத்துல நாம ஒரு ஆறுதலின் ஆதாரமா இருக்கணும் அப்படிங்கறது தான் இதோட சாராம்சம் நினைக்கிறேன்.
மிகச் சரியா சொன்னீங்க. முக்கியமா நாம எடுத்துக்க வேண்டியது அந்த துன்பத்துக்கு நடுவுலையும் நம்பிக்கையை வெளிப்படுத்துறதோட சக்தி, அது எவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்னு. இது நம்ம விசுவாசத்துக்கு ஒரு பெரிய சாட்சியா அமையுது. அதே நேரம் இது ஒரு சேவை செயல்பாடு இல்லையா?
ஆமாம்,
இது உண்மையிலேயே நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
நிச்சயமா. அதை தொடர்ந்து நீங்க யூ கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். பாருங்க, இந்த குறிப்பு வந்து மன உளைச்சலை குறைக்கிறதுலயும் கண்ணீரை துடைக்கிறதுலயும் ரொம்ப கவனம் செலுத்துது. சரிதானா?
ம்.
அப்போ இங்க நாம இவ்ளோ நேரம் பேசின இந்த நம்பிக்கைய பிரதிபலிக்கிற வகையில நடைமுறையில உங்க வாழ்க்கையில இன்னைக்கு மற்றவர்களுடைய கண்ணீரை துடைப்பது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்கலாம், அது எந்த மாதிரி சின்ன சின்ன செயல்கள்ல கூட வெளிப்படலாம், இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.